Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் திணை அரிசியில் காய்கறியெல்லாம் சேர்த்து வெஜிடேபிள் திணை அரிசி பிரியாணி தான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது, ஹெல்த்தியான சாப்பாடும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திணை அரிசி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை மாதிரி கோதுமை கலரில் தான் இருக்கும். திணை அரிசி கோதுமை ரவை மாதிரியே தான் இருக்கும், அந்த கலரில் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இதை ரெண்டு மூணு தடவை வந்து அலசிட்டு அதை நல்ல தண்ணியில் அரை டம்ளர் வச்சு ஊற வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போது ப்ரிப்ரேஷனுக்கு போய்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகட்டும். இது கூட கொஞ்சமாக வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இது கூட சோம்பு, அதுக்கப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் கொஞ்சம் நசுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். கல்பாசி, பட்டை, மராட்டி மொக்கு, லவங்கம், நட்சத்திர சோம்பு இதெல்லாமே வந்து ஒன்று ரெண்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பிரியாணி இலையை ஃபுல்லாக வந்து பிச்சுட்டு நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக வந்து ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு கலந்து கொடுக்கணும். நல்லா எண்ணெயிலே வந்து வெந்து வரணும். அதுக்கப்புறமா நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்றேன். இப்போது எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் லைட்டாக வெந்து வந்துருச்சு. இப்போது அரை டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. எண்ணெயிலே வேகும்போது கலர் கிடச்சிரும், அதுக்காக தான் சும்மா ஒரு தடவை வந்து கலந்து கலந்து கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். எண்ணெயிலே வேகட்டும், அப்போ தான் வந்து பச்சை வாசனையெல்லாம் வந்து போகும். அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன் கட் பண்ணிவிட்டு. அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். தக்காளி வெந்து வரட்டும். நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போது தக்காளி மசிய வெந்து வந்ததும் இது கூட புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு. ஒரு தடவை மட்டும் நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன்.
நல்லா மசிய வெந்து வந்ததும் இப்போது காய்கறியெல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். பீன்ஸு ஒரு கைப்பிடி அளவுக்கு, உருளைக்கிழங்கு வந்து ஒன்று, அதுக்கப்புறமா கேரட் வந்து ஒன்று சேர்த்துருக்கேன். ஃபைனலாக வந்து பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து காலிஃப்ளவர், வேறு என்ன காய்கறி இருக்கோ நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கோங்க. நான் நாலு காய்கறி சேர்த்துருக்கேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் கலந்து கொடுக்குறேன். கலந்து கொடுத்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததும் ஒரு நிமிஷம் அளவுக்கு காய்கறியெல்லாம் வந்து எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கிறேன். அதில் இருக்க தண்ணி எல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், அதுக்காக நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போது வந்து கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்க்குறேன், ஒரு அரை டீஸ்பூன். நீங்கள் வந்து வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி கொடுக்கணும் காய்கறியோடு சேர்த்து. எல்லாம் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா ஊற வச்ச அரிசி அரை டம்ளரோடு இருக்குது தண்ணியோடு, அதையும் சேர்த்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த அரை டம்ளரை வந்து கணக்கு வச்சுக்கோங்க. டோட்டலாக வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசிக்கு ரெண்டு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போது அரை டம்ளர் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் காய்கறியோடு சேர்த்து கலந்து கொடுத்துட்டு இது கூட வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து சரியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அரை டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன் அப்படின்னா உடனே வந்து திணை அரிசி வெந்து வந்ததும் வந்து சாஃப்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ரொம்ப ட்ரை ஆயிரும். அதுக்காக வந்து அரை டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறேன். ஊற வச்சு செய்யும்போது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதித்து வந்ததும் அரை மூடி வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கணும் இந்த ஸ்டேஜில். நல்லா கொதித்து வந்ததும் மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது நேச்சுரலாக வந்து கூலாகி வரட்டும் விசில் வந்ததுக்கப்புறமா. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போது நேச்சுரலாக அடங்கினதும் எப்படி வந்திருக்கு பாருங்கள் திணை அரிசி. திணை அரிசி நார்மலாக செஞ்சால் வந்து அதோடய டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து ட்ரையாக ஆகாது. நம்ம ஊற வச்சு அரை டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். எனக்கு இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து இது போல் செஞ்சு பாருங்கள். இது கூட வந்து பிரியாணி கத்திரிக்காய், வடை, ஆனியன் இதெல்லாம் சேர்த்து நான் பரிமாறியிருக்கேன். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். எப்பவும் போல் இல்லாமல் ஹெல்த்தியாக வந்து இதே மாதிரி வந்து அடிக்கடி வந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video.